அம்மா, உப்பு மூட்டை தூக்குமா.
உப்பு மூட்டையா? ஒரு படி ரெண்டு படி வாங்கினாலே ஆறு மாதத்துக்கு கிடக்குமே. ஒரு மூட்டையை தூக்கி நம்ம என்னடா பண்ண போகிறோம்? எந்த பொருள் எவ்வளோ வேணும்னு எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு. கவி, கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வாமா.
முட்டை வாங்க நான் என்ன முட்டாளா? படிக்கிற பிள்ளைகிட்ட மார்க் வாங்க சொல்லுமா.
அப்படியா? சரி, சிக் மார்க் வாங்கிட்டு வரியா? தள்ளி விட்டுறாதீங்க. நம்ம வீட்டு வாசலில் அரிசி மாவால் கோலம் போட்டோம்னா ஈ எறும்பெல்லாம் சாப்பிடும், குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது.
அம்மா, காலையிலேயே ஏன் தலையை விரிச்சு போட்டு உட்கார்ந்திருக்க?
நமக்கு பிடிக்காதவங்கள ஃப்ரீயாக விட்டுறனு கவிசு. எனக்கு என் முடிய பிடிக்கல. என்ன பண்ணி வச்சிருக்க? ஏண்டா வயிற்றுக்கு சாப்பாடு போட்டியா சட்டைக்குள்ளே போட்டியா? என்ன கவி பண்ணி வச்சிருக்க? கவி, ஐயா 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 G G G G G G அங்கெல்லாம் சோறு போயிடுச்சா? ஏன் அப்படி சாப்பிட்ட? ஏப்பா நான் கொடுத்த சோறே இவ்வளோதானே. பரவாயில்லடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் என்ன பண்ணி வச்சிருக்க? எல்லாத்தையும் அள்ளு இந்தா தட்டு. சாப்பாடு போட்டு கொடுத்தா சாப்பிடாம எல்லாம் சட்டைக்குள்ளே போட்டு பேண்ட்டுக்குள்ளே போட்டு சிந்திக்கிட்டு இருக்க. அள்ளு தட்டில் அள்ளு எல்லாத்தையும். கொட்டினவங்க தான் அள்ளனு, கொட்டினவங்க தான் அள்ளனு. அள்ளு அள்ளு எல்லாத்தையும் அள்ளி தட்டில் போடு. தட்டில் போட்டு கோழி கொண்டே போட்டு வா கூக்குக்கு, சரியா? ஆ ம் சிந்தாம அள்ளு. இதில் மறுபடியும் மனுஷன் உட்கார்றதா என்ன? என்ன வேலை பண்ணி வச்சுருக்கு. நான் கொஞ்ச நேரம் கவனிக்கலைன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா வேலை வச்சிட இல்லை நீ. நல்லா எல்லா சோறையும் கிட்ட வச்சல்லு. தனித்தனியாக கிடந்தா வருமா சோறு? கைக்கு வருமா? எங்கே போகிற? எல்லாத்தையும் கூட்டி அள்ளு. கையை வச்சு தேய்ச்சி ஒற்றுமையாக கொண்டு வா சோத்தை. இங்கே பாரு, கையை வச்சு தேய் ஃபஸ்ட்டு. தேய்ச்சி ஒரு இடத்துக்கு கொண்டு வா எல்லா சோத்தையும். ஏ அப்படி இல்லை, அப்படி இல்லை கவி. எனக்கு பத்து வேலை வச்சுருவான் அவனை ஒரு வேலை சொன்னான். நீ போய் இருக்கிறத போய் கோழி கொட்டிட்டு வா போ. அது இருந்துட்டு போகுது. இதை போய் கோழி கொட்டிட்டு வா போ. அள்ளி போடு. ஏன் கவி இப்படி பண்ணுற?
எங்கே என்ன பண்ண? என்ன அதுக்குள்ளே கொட்டிட்டு திரும்பிட்டான்? ஆ, எங்கே கொட்டி வச்சுட்டு போயிருக்குன்னு கோழிக்கு? கோழி சாப்பிடவே இல்லையே நீ கொட்டின சோற. கோழி சாப்பிடவே இல்லையே, எங்கே கொட்டிட்டு வந்த? அது பாட்டுக்கு அங்கிட்டு தெரியுது கோழி. பேண்ட் சட்டையெல்லாம் கரெக்டு, வாயெல்லாம் துடைக்கணும்ல. ஏண்டா எல்லாரும் வாய்க்குள்ளே தானே சாப்பாடு போடுவாங்க. ஆ, நீ என்ன சட்டைக்குள்ளே போட்டு பேண்ட்டுக்குள்ளே போட்டு, இது நல்ல பழக்கமா? சே, ஐயோ சீச்சி, பேண்ட்டை கரெக்டாண்டா.